தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். வேண்டிக் கொள்ளுகிற நினைக்கிற காரியங்களுக்கெல்லாம் அதிகமாக பதில் தந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற ஒரு ஜீவனுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். அந்த தேவனை நாம் எல்லாரும் சேர்ந்து துதித்து பாடி அப்படியே அவரை மகிமைப்படுத்துவோம். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகளின் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன், அலைகளின் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். மலைகளின் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன், மலைகளின் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும் வழியறியாமல் திகைத்து நின்றாலும், வறண்ட நிலத்தில் நான் நடந்து சென்றாலும் வழியறியாமல் திகைத்து நின்றாலும், வருத்தந்தாகம் பசியும் என்னை நெருங்கவில்லையே, வருத்தந்தாகம் பசியும் என்னை நெருங்கவில்லையே. வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே, வழி நடத்தும் தேவன் கரம் குறுகவில்லையே. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகளின் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன், அலைகளின் மேல் புரண்டாலும் அஞ்சிட மாட்டேன். மலைகளின் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன், மலைகளின் மேல் விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருள்கிறார், கண்மலை மேல் என்னை வைத்து பாதுகாக்கிறார்.
உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய விலையேறப்பெற்ற நாமத்தை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபை நிழலிலே கர்த்தர் எங்களை மறைத்து உம்முடைய வல்லமையினால் எங்களை பாதுகாத்திரணும். என்னுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன், எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி சாய்க்கிற தேவன் எங்களோடு இருக்கிறதற்காய் நன்றி. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வாசிக்கும்படியாக சங்கீதங்களின் புஸ்தகம் 10ஆம் சங்கீதம் 17வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதல்களை கேட்டருளுகிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனம் நமக்கு சொல்லுகிற ஒரு நம்பிக்கையான வார்த்தை. கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதல்களை கேட்டருளுகிறீர், அவர்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தில் நம்ம படிக்கும்போது ஆண்டவர் சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் இன்றைக்கு சிறுமைப்பட்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அப்படி சிறுமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் தேவனாகிய கர்த்தர் சிறுமைப்படுகிற உங்களுடைய வேண்டுதல்களை அவர் கேட்பார், கேட்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எந்த விதத்தில் சிறுமைப்பட்டிருக்கிறீங்க? உங்கள் சிறுமையை கர்த்தர் நிச்சயமாக மாற்றுவார். இந்த சிறுமைப்பட்ட சூழ்நிலையிலிருந்து உங்களுக்கு விடுதலை தந்து உங்களுடைய இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் நம்ம வேதத்தில் படிக்கும்போது சங்கீதம் 9:18 கூட நீங்கள் பாருங்கள், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. சிறுமைப்பட்டு படுகிறதான மக்களுக்கு வேற எதுலேயுமே நம்பிக்கை வைக்க முடியாது. அவங்க எந்த காரியத்தில் சிறுமைப்பட்டு போயிருக்கிறாங்களோ அந்த சூழலில் இருக்கிற மக்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த சிறுமையில் அவங்க கர்த்தர் மேலே தான் நம்பிக்கை வச்சுருப்பாங்க. எங்களுக்கு உதவுவதற்கு யாரும் இல்லை, எங்களுடைய சிறுமையை மாற்றுவதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி அவர்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கிறதுனால அவங்க நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது. சிறுமைப்படுகிற சூழ்நிலையில் நீங்கள் இன்றைக்கி தேவனை நம்பி இருக்கிறீங்கன்னா உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்னும் சங்கீதம் 14:6 பார்த்தீங்கன்னா, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனை அலட்சியம் பண்ணுகிறீர்கள். தேவனுடைய பிள்ளைகளை, சிறுமைப்பட்டு போயிருக்கிற ஒரு மனுஷனை இன்னைக்கு உலக மக்கள் அலட்சியம் பண்ணுவாங்க, அற்பமாக நினைப்பாங்க. அவனுடைய ஆலோசனையெல்லாம் அவங்க அலட்சியம் பண்ணுகிறாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், சிறுமைப்பட்டவங்க மேலே ரொம்ப அவர் கரிசனை உள்ள தேவனாக இருக்கிறார். உங்கள் வீட்டில் நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறீங்களா? உங்கள் பிள்ளைகள் நடுவில் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கீங்களா? வேலை ஸ்தலத்தில் சிறுமைப்பட்டு கொண்டே இருக்கிறீங்களா? உங்களை ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார், விண்ணப்பத்தை கேட்பார் என்று இன்றைக்கு நமக்கு உறுதி கொடுக்கிறார். இன்னொரு வசனம் கூட இருக்கிறது, சங்கீதம் 9:12 சிறுமைப்பட்டவருடைய கூப்பிடுதலை அவர் மறவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமைப்பட்டு போய் இருக்கிற நிலையிலிருந்து கூப்பிட்டு பாருங்க, தேவன் சிறுமைப்பட்ட உங்களுடைய கூப்பிடுதலை அவர் கேட்டு உங்களை மறவாமல் உதவி செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆதலால் இன்றைக்கு நீங்கள் சிறுமைப்பட்டிருக்கிற அந்த சிறுமையை தேவன் கண்ணோக்கி பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போக வேண்டாம். தேவனை நம்புங்கள், தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களுடைய சிறுமையிலிருந்து உங்களை மீட்டு ரட்சிப்பார். நல்ல தகப்பனே, சிறுமைப்பட்ட ஆண்டவரே மக்களுடைய ஜெபத்தை என் ஆண்டவர் கேட்கிறீங்கப்பா, வேண்டுதல்களை கேட்டிருக்கிறீர் ஆண்டவரே. அதுபோல இன்றைக்கும் யாரெல்லாம் சிறுமை அனுபவித்து கொண்டிருக்கிறாங்களோ மனிதர்களால் ஆண்டவரே, மற்ற பொல்லாத மனிதர்களால் ஆண்டவரே, தீமை செய்கிற மனிதர்களால் சிறுமைப்படுத்தப்படுகிற மக்கள் உம்முடைய ஆறுதலை பெற்றுக்கொள்ள ஆண்டவருடைய நாமத்தில் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இன்றைக்கு அவங்க சிறுமை நீங்கி அவங்க ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.